கரூரில் விஜய் தேவரகொண்டா நடிப்பில் வெளியான கிங்டம் திரைப்படம் நாளை முதல் திரையிடப்படாது. நாம் தமிழர் கட்சியினரின் போராட்டத்தால் திரையரங்க நிர்வாகம் முடிவு. தெலுங்கு நடிகர் விஜய் தேவரகொண்டா நடிப்பில் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி கிங்டம் திரைப்படம் வெளியானது. இந்த திரைப்படம் தமிழ் உட்பட பல்வேறு மொழிகளில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த திரைப்படத்தில் இலங்கை தமிழர்களை இழிவுபடுத்தும் விதமாக காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளதாக அதனை கண்டித்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கண்டன அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதையடுத்து தமிழகத்தில் மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் கிங்டம் திரைப்படம் திரையிடப்பட்ட திரையரங்க உரிமையாளர்களிடம் நாம் தமிழர் கட்சியினர் திரைப்படத்தை திரையிடுவதை தடை செய்ய வேண்டும் என்று மனு அளித்திருந்தனர். இதன் தொடர்ச்சியாக இன்று கரூர் மாநகரில் கிங்டம் திரைப்படம் திரையிடப்பட்டுள்ள அமுதா திரையரங்கில் நிர்வாகிகளிடம் திரைப்படத்தை திரையிடக்கூடாது என்று மனு அளித்தனர். இது தொடர்பாக விளக்கம் அளித்த திரையரங்க நிர்வாகிகள், பாதுகாப்பு கருதி ஏற்கனவே புக்கிங் செய்யப்பட்டுள்ள ரசிகர்களுக்காக இன்று ஒரு நாள் மட்டும் திரைப்படம் திரையிடப்படும் என்றும் நாளை முதல் காட்சிகள் நிறுத்தப்படும் என்று தெரிவித்தனர். நாம் தமிழர் கட்சியினரிடம் இந்த போராட்டம் காரணமாக கரூர் நகர காவல்துறையினர் திரையரங்கத்திற்கு பாதுகாப்பு அளித்துள்ளனர்.
படத்தில் வந்து ஈழ தமிழர்கள் வந்து அங்கே
அதாவது குடியேறினவங்க மாதிரி இல்லையே, அவங்க ஒரிஜினலாக இருக்காமல் குடியேறினவங்க மாதிரி சித்தரிச்சிருக்காங்க.
குடியேறிங்க மாதிரி அவங்க பூர்வீக குடிகளாக காமிக்கல. அவங்க இங்கேருந்து வேறு பகுதியிலேருந்து போனவங்க மாதிரி ஒரிஜினலாக,
அவங்க பூர்வக்குடி தமிழர்கள் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதாவது ஒரிஜினலாக வந்து அவங்க சிங்களர்கள் தான் வந்து குடியேறி வந்தவங்க, குடி வந்தேரிகள். தமிழர்கள் வந்து அங்கே பூர்வீக குடிகள். ஆனால் இவங்க அதை அப்படியே மாற்றி எடுத்திருக்காங்க. ஸோ அது தமிழர்கள் தமிழர் இனத்தை கொச்சைப்படுத்துகிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி.
ஒரு சில வார்த்தைகள்.
இது மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடியே
இந்த படம் மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக த தமிழர்களுக்கு எதிராக நிறைய நிறையா படங்கள் வந்துட்டே இருக்கு.
வந்துகிட்டே இருக்குது. அதனால் இதை கண்டிப்பாக திரையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம்.
இது ஆரம்பத்திலேயே சரி பண்ணாதான் சரியாக வரும்.